என்னை பொறுத்த வரைக்கும் அவளுக்கு நான் செய்யற நல்லதுதான் இந்த டைவர்ஸ்.
நீ ரொம்ப ஈஸியா சொல்லிட்ட அசோக். ஆனா அவ உன்னை மறந்துட்டு கிராமத்துல இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிப்பான்னு நீ நினைக்கிறியா? கண்டிப்பா கிடையாது. ஆனா ஒண்ணு அசோக், இப்ப கல்யாணம்னாலே வெறுக்கிற நீ கூட நாளைக்கு மனசு மாறி வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் பண்ணிப்ப. ஆனா அவ நிச்சயம் வேற கல்யாணம் பண்ணிக்க மாட்டா. இத நான் உறுதியா சொல்றேன். ஏன்னா அவ மனசு ஃபுல்லா நீ தான் இருக்க. இப்படி சொல்லிட்டு அவளை விட்டு பிரிஞ்சனா உன்னை நீயே ஏமாத்திக்கிறதுக்கு சமம். அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
என்னதான் நீ சொன்னாலும் எங்க ரெண்டு பேருக்கும் எது நல்லதுன்னா நாங்க ரெண்டு பேரும் மியூச்சுவலா பிரியிற முடிவு தான். ப்ளீஸ் கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. இந்த டாபிக் இதோட நிப்பாட்டு.
சார் பிச்சை போடுங்க சார்.
தனியா வந்து கேட்டா பிச்சை போட மாட்டாங்கன்னு இவங்களையும் தூக்கிட்டு வரீங்களா? பாவம் தானே அவங்க, இப்படி வெயில தூக்கிட்டு வந்திருக்கீங்க.
சார், பிளாட்ஃபார்மில் தூங்கும்போது ஒரு பாவி குடிச்சிட்டு காரை கொண்டாந்து விட்டுட்டான் சார். அதில் இவளோட இடுப்பெலும்பு உடஞ்சி போச்சு சார்.
சரி இருக்கட்டும், அதுக்காக இப்படி தூக்கிட்டு சுத்தணுமா? நிழல்ல எங்கேயாவது உட்கார வைக்க வேண்டியதானே?
நீங்கள் சொல்கிறது சரிதான் சார். ஆனால் இவளை தனியாக இப்படியே விட்டுட்டு வந்தா இவளை யார் சார் பார்த்துக்குவாங்க? இவளுக்கு ஏதோ ஒரு அவசரம்னாலும் நான் தான் பண்ண வேண்டியது இருக்குது சார். அதனால தான் தோளில் சுமக்கிறேன். மற்றபடி இவளை காட்டி பிச்சை எடுக்கலை சார். கடைசி வரைக்கும் காப்பாற்றுவேன்னு என்னை நம்பி வந்தவளை எப்படி விட்டுட்டு வர முடியும்? ஏதாவது போடுங்க சார்.
ஆ
பொண்டாட்டி பிள்ளையோட நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும் சார்.
ம்
வரேன் சார்.
அசோக், அவரு உன் பொண்டாட்டி பிள்ளைங்களோட நல்லா வாழணும்னு வாழ்த்துனார்ல, அப்ப உன் உள்ளுக்குள்ள ஏதாவது தோணுச்சா?
ம் இல்லையே, எனக்கு எதுவும் தோணலையே.
டேய், சும்மா பொய் சொல்லாத. துர்கா முகம் உனக்கு ஞாபகம் வந்துச்சு தானே? உண்மைதானே? என்னதான் நீ டைவர்ஸ் பண்ணி பிரிய போறேன்னு சொன்னாலும் புருஷன் பொண்டாட்டிங்கிற பந்தம் யாராலையும் அவ்வளவு சீக்கிரம் மறந்துட முடியாது.
பூஜிதா, அவரும் அவர் பொண்டாட்டியும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால அவர் அப்படி சொல்றாரு. பட் எனக்கு கல்யாணங்கிறது அன்எக்ஸ்பெக்டடா நடந்த ஒரு ஆக்சிடென்ட். ஒன்ஸ் அகைன் சொல்றேன், எங்க ரெண்டு பேருக்கும் சரியானதுன்னா அது டைவர்ஸ் தான். நீயும் குழம்பி என்னையும் குழப்பணும்னு நினைக்காத. நான் தெளிவா இருக்கேன், சரியா?
துர்கா, துர்கா,
அக்கா,
எந்த உலகத்துல இருக்க? இவ்ளோ நேரம் எங்க போயிருந்த? நான் உன்னை காணோம்னு தேடிட்டு இருந்தேன்.
கோயிலுக்கு போயிருந்தேங்க்கா.
எந்த கோயிலுக்கு போன?
பக்கத்துல இருக்கிற அம்மன் கோயிலுக்குக்கா.
என்ன மனசு சரியில்லையா? அசோக்க பிரிய போறங்கிற கவலையில இருக்கியா?
அப்படிலாம் இல்லக்கா, நான் எப்பவும் போவேன்ல, அதே மாதிரி தான் போயிட்டு வந்தேன்.
ம், எல்லாம் வெறும் வாய் வார்த்தை தான். உன் மனசு எவ்வளவு தவிக்குதுன்னு எனக்கு தெரியும். நீ ரொம்ப அவசரப்பட்டுட்ட துர்கா. ஆ, ஃபங்க்ஷன்ல உன்னால சில தவறுகள் நடந்துச்சு. அதுக்காக அசோக் கோவப்பட்டான். அதுக்கு உடனே டைவர்ஸ்ன்னு சொல்லிடுவியா? டைவர்ஸ் வாங்கியே தீரணும்னு இவ்ளோ பிடிவாதமா இருக்க. ரொம்ப தப்பு துர்கா.
இல்லக்கா, நல்லா யோசிச்சுதான் நான் முடிவெடுத்திருக்கேன். நான் சின்னையாவுக்கு எந்த விதத்திலையும் பொருத்தமானவளே கிடையாது. நான் இங்கே இருந்து அவருக்கு கஷ்டத்தை கொடுக்க விரும்பல. நான் அவரை விட்டு போயிட்டேனா சின்னையா சந்தோஷமா இருப்பாரு.
அப்போ அவரு நல்லா இருக்கணும்ன்றதுக்காக நீ டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிருக்க. அவன் நல்லா இருப்பான், நீயும் நல்லா இருக்கணும்ல துர்கா. கொஞ்சம் பொறுமையா இரு துர்கா. போக போக அசோக்கோட மனசு மாறும். புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஆரம்பத்துல மன பொருத்தம் அமையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்ச மாதிரி நடந்துக்க முடியாது. ஆனா காலப்போக்குல எல்லாம் சரியாயிடும். அதுக்கப்புறம் பிரியமும் வரும். நீ அவசரப்படாத துர்கா. என்ன சங்கடம் வந்தாலும் சண்டை சச்சரவு வந்தாலும் அதெல்லாம் அனுசரிச்சு அவன் கூட குடும்ப நடத்த பாரு துர்கா. இப்படி எடுத்தோம் கவுத்தோங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்தினா அது உன் வாழ்க்கைய பாதிக்கும்.
நான் விவாகரத்து கேட்டேன், சின்னையா கொடுக்கறேன்னு சொல்லிட்டாரு. அவருக்கு இந்த கல்யாண வாழ்க்கையில விருப்பமே இல்லக்கா. நான் விவாகரத்து கேட்டதுக்கு சின்னையாவுக்கு பெரிய வருத்தம்லாம் கிடையாது. எனக்கு நல்லதுதான் பண்றேன்னு அவரும் நினைக்கிறாரு.
அவருக்கு பொருத்தமே இல்லாம வாழ்றதை விட அவரை விட்டு போறதுதான் ரெண்டு பேருக்குமே நல்லது. எங்க ரெண்டு பேர் மனசுக்கும் நிம்மதியா இருக்கும். அதனாலதான்க்கா நான் எடுத்த முடிவுல உறுதியா இருக்கேன்.
சரி, அவனுக்காக டைவர்ஸ் பண்ணிட்டு நீ எங்க போப் போற துர்கா? அதுக்கப்புறம் உன்னோட வாழ்க்கை?
இப்பவே என்னோட வாழ்க்கையில ஒண்ணும் இல்லக்கா. பின்னாடி என்ன நடக்கும்னு யோசிச்சு பார்க்க என்ன இருக்குக்கா? என்ன இருந்தாலும் நான் சரியாதான் முடிவெடுத்திருக்கேன்னு தெளிவா இருக்கேன். டீ ஆறுதுக்கா. அர்ஜுன் மாமாவுக்கா?
இல்ல இல்ல, அசோக்குக்கு நல்ல ஃபீவர், காய்ச்சல் தலைவலின்னு என்கிட்ட சொன்னான். நானே செக் பண்ணி டேப்லெட்லாம் நான் கொடுத்துருக்கேன். டீ வேற கேட்டான், அதான் இஞ்சி ஏலக்காலாம் போட்டு டீ எடுத்துட்டு போறேன். என்ன துர்கா, அசோக்குக்கு ஃபீவர்னு சொன்னதும் உனக்கு துடிக்குது இல்ல?
ஆஹா
சரி, இந்த டீயை நீயே போய் கொடு.
இல்லக்கா, நீங்களே கொண்டு போய் கொடுங்க.
ஏ
நான் அவர் வாழ்க்கையை விட்டு போறதுன்னு முடிவாயிடுச்சு. இப்ப நான் கொண்டு போய் கொடுத்தா ரொம்ப தப்பா இருக்குங்கக்கா. நீங்களே கொண்டு போய் கொடுங்கக்கா.
ம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்தா நீயே போய் கொடு. அசோக்கு போய் பாரு துர்கா.
ஆஹா
ம்,
சத்யா, கொஞ்சம் வரியா?
அர்ஜுன் கூப்பிடுறாரு, இந்தா நீயே கொண்டு போய் கொடு.
அக்கா.
ம், புடி போ துர்கா, போய் கொடு. கடவுளே, துர்கா அசோக்க கவனிச்சுக்கணும். அதை பார்த்து அவன் மனசுல ஒரு மாற்றம் வரணும். ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்க இது ஒரு நல்ல தொடக்கமா இருக்கட்டும்.
ம் ம்
சின்னையா, சின்னையா,
ஆ ஆ துர்கா. ஆ.
என்னாச்சு சின்னையா, உடம்பு இப்படி கொதிக்குது?
தெரியல துர்கா, தலைவலி வேற. டீ குடிக்கணும் போல இருந்துச்சு. உன்னை தேடி பார்த்தேன், ஆனா ஆளையே காணோம். அப்புறம்தான் சத்யா கிட்ட கேட்டேன்.
சத்யாக்கா தான் உங்களை பத்தி சொல்லி டீ கொடுத்து விட்டாங்க.
டீ குடிச்சிடலாமா?
சின்னையா பாத்து, சின்னையா பாத்து, சின்னையா பாத்து, சின்னையா
போதும்.
பாத்து, சின்னையா பாத்து. என்ன சின்னையா உடம்பு இப்படி கொதிக்குது? மாத்திரை ஏதாவது போட்டீங்களா?
சத்யா நீ கொடுத்த மாத்திரை இருக்கு, அப்புறமா போட்டுக்கிறேன்.
ஏதாவது சாப்பிட்டீங்களா?
இல்ல இப்ப வேண்டாம், எனக்கு இப்ப சாப்பிட பிடிக்கல. வாயெல்லாம் ஒரே கசப்பா இருக்கு.
ஐயோ, வெறும் வயத்துல மாத்திரை போடக்கூடாது சின்னையா. நான் போய் கஞ்சி வச்சு எடுத்துட்டு வரேன். அதை சாப்பிட்டுட்டு அப்புறமா மாத்திரை போடலாம்.
என்னால சாப்பிட முடியும்னு தோணல, வாமிட் வர மாதிரி தோணுது.
இல்ல சின்னையா, நான் வச்சு கொண்டு வர கஞ்சிய கொஞ்சம் குடிச்சு பாருங்க, வாந்தியெல்லாம் வராது, தெம்பாயிடுவீங்க. இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
இல்ல இல்ல வேண்டாம்.
இருங்க சின்னையா, நான் வரேன்.
ஏய்
ஏண்டி என்னத்தை எடுத்துட்டு இவ்ளோ வேகமா போறா?
ம்,
தெரியலையே அத்த, இருங்க கூப்பிட்டு கேட்டுருவோம். துர்கா, இங்க வா.
அத்தை.
அம்மாடி துர்கா, என்னம்மா எடுத்துட்டு போற?
இல்லத்த, சின்னையாவுக்கு ஜுரம் அடிக்குது. சத்யாக்கா மாத்திரை கொடுத்து விட்டுருக்காங்க. ஆனா அத வெறும் வயித்துல போடக்கூடாதுல்ல, அதான் கஞ்சி காய்ச்சி எடுத்துட்டு போறேன்.
பாத்தியா வீணா, பெத்தவனா என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு எனக்கே தெரியல, ஆனா உனக்கு தெரிஞ்சிருக்க. ம், இதுக்குதான் அக்கறையா பாத்துக்க பொண்டாட்டின்னு ஒருத்தி வேணுங்கிறது. அம்மா துர்கா, நீ இருக்கிறதுனால ஓடி ஆடி அவனை பாத்துக்கிற. ஆனா விதிய பாத்தியா, அவனை விட்டுட்டு போறேன்னு உன் வாயாலே சொல்ல வச்சிருச்சு. ஐயோ, என்னத்த சொல்றது. சரி, நீ எதுக்குமா சிரமப்பட்டுக்கிட்டு? அத குடு, நான் கொண்டு போய் கொடுத்தர்றேன்.
வேண்டாத்த, அவரை பாத்துக்கிறத விட எனக்கு வேற என்ன வேலை இருக்கு? எனக்கு வேற எந்த சிரமமும் இல்ல. இங்க இருக்கிற வரைக்கும் நான் பாத்துக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்க பாத்துக்க போறீங்க. சரிங்க அத்தை, நீங்க போய் தூங்குங்க.
சரி, நீ போம்மா.
ம்.
அப்பா பாப்பா பாப்பா, இவளா புருஷனை பிரிஞ்சு போறவன் சொல்றவ? ம், இது எனக்கு சரியா படல அத்த.
ஷோ வீணா, இவ ஒரு வேகத்துல சொல்லிட்டா. ஆனா அவ மனசு பூரா ஆசைய வச்சுக்கிட்டு தவிக்கிறா போல இருக்க.
ம் ம்
இவ தவிக்கிற தவிப்ப பார்த்து சாமிக்கே பொறுக்கல. ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சாலும் சேர்த்து வச்சிரும். ம்ஹும், அதுக்கு மட்டும் நாம இடம் கொடுக்க கூடாது.
ம்
இன்னைக்கு ஒரு ராத்திரி போகட்டும், விடிஞ்சதும் அவளை அவன் பக்கமே போக விடாம பாத்துக்கிறேன்.
ம்
சரி, நான் ரூமுக்கு போறேன்.
ம் ம் அவளை பிரிக்கத்தான் நான் வேற ஏற்பாடு பண்ணிட்டேனே.
சின்னையா,
ஆ ஆ
பாத்து எந்திரிங்க.
இந்தாங்க சாப்பிடுங்க. சின்னையா, நானே ஊட்டி விடுறேன், கொடுங்க.
இல்ல பரவாயில்ல.
கொடுங்க சின்னையா.
ஆ
இந்தாங்க சின்னையா.
போதும். துர்கா, அங்க கேஸ் ஃபைல் இருக்கு, அதை எடு.
என்ன சின்னையா, உடம்பெல்லாம் நெருப்பா கொதிக்குது, உங்களால உட்காரவே முடியல. கேஸ் கட்ட இப்ப பார்க்க போறீங்களா?
நாளைக்கு முக்கியமான ஒரு கேஸ் இருக்கு, சீக்கிரமா கோர்ட்டுக்கு போகணும். ஃபீவர் எப்போ குறைஞ்சு எப்போ நான் ரெஃபரன்ஸ் எடுக்கிறது?
சின்னையா, முதல்ல படுங்க, உங்களுக்கு நீர் பத்து போட்டு விடுறேன்.
ஒரு முக்கியமான கேஸ் இருக்குன்னு சொல்கிறேன்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், போயிடு.
சின்னையா, நீர் பத்து போட்டா சீக்கிரம் காய்ச்சல் குறையும், நல்லா தூங்குவீங்க, காலையிலே முழிப்பு வந்துரும். அப்புறம் எழுந்திருச்சு வேலையை பாருங்க. இப்ப படுங்க, படுங்க சின்னையா.
ஆஹா இல்லை துர்கா, வேலை இருக்கு, நீ எடு.
நீங்க படுங்க, நீங்க முதல்ல படுங்க சின்னையா, நீங்க படுங்க.
ஏய் துர்கா, சொன்னா கேளு.
நான் தான் சொல்றேன்ல, நீங்க படுங்க சின்னையா. சின்னையா, தூங்குங்க, காலையில சரியாயிடும்.
ஆஹா, எனக்கு போதும் துர்கா, நீ போய் தூங்கு.
இப்ப படுத்தீங்கன்னா தான் ஜுரம் குறையும். அதனால நீங்க தூங்குங்க.
எனக்காக தூங்காமலே இருப்பியா? போதும்னு சொல்கிறேன்ல, நீ போய் தூங்கு.
சின்னையா, உங்க பக்கத்துல இருந்து பாத்துக்கிறத விட எனக்கு வேற என்ன இருக்கு?
நேற்று கிச்சனில் படுத்திருந்த, ரூமில் வந்து படுக்க சொன்னேன். டைவர்ஸுக்கு அப்புறம் பிரிஞ்சு தானே போக போகிறோன்னு சொன்னேன். அதே மாதிரி தானே இதுவும். எனக்காக மற்றவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணுறத நான் லைக் பண்ண மாட்டேன். துர்கா, இது வரைக்கும் செஞ்சது போதும். நாளைக்கு ஒரு தலைவலினா கூட தைலம் தேய்ச்சோட மனசு ஆழ தேடும். இது வரைக்கும் தனியாகவே இருந்து பழகிட்டேன். நான் எப்பவுமே இப்படியா இருந்துக்கிறேன்.
நீங்க சொல்றதும் சரிதான் சின்னையா. பணம் வாங்கிக்கிட்டு உங்களை கவனிச்சுக்கிறதுக்கு நூறு பேரு கூட வருவாங்க. ஆனா வேலை முடிஞ்சதும் அவங்க போயிருவாங்க. நானும் இன்னும் கொஞ்ச நாள்ல இங்க இருந்து போயிட்டேனா என்ன நீங்க ஞாபகத்துல கூட வச்சுக்க மாட்டீங்கல்ல? என் தூக்கத்தை பத்தி கவலைப்படாம உங்களை கவனிக்க வந்த நர்ஸா நினைச்சுக்கிட்டு நிம்மதியா நீங்க தூங்குங்க. சின்னையா, மாத்திரை போட்டுட்டு தூங்குங்க.
ஆ
சின்னையா, இந்தாங்க மாத்திரை,
ஆ ஆ ஆ
பாத்து
இல்லை போதும்.
இப்ப தூங்குங்க சின்னையா.
விதியா இது விதியா, இல்லை இறைவன் போட்ட கணக்கில் சிறு பிழையா? அன்பாலே கூடு கட்டி வாழ்ந்த இடத்தை விட்டு தனியாய் போவதெங்கே? அட பாசம் செய்ததை மோசம் என்பதா பதில் யார் சொல்வதெங்கே? இருந்ததை கொடுத்து விட்டு கிடைத்ததை வாங்கிக் கொண்டு இதயத்தை தவிக்க விட்டு போவதெங்கே?
விதியா இது விதியா, இல்லை இறைவன் போட்ட கணக்கில் சிறு பிழையா? விதியா இது விதியா, இல்லை இறைவன் போட்ட கணக்கில் சிறு பிழையா?